ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம். எங்கள் சிஸ்டர் வாங்கக்கா சிதம்பரம் போயிட்டு வரலாம், டென்டிஸ்ட்டுகிட்ட போகணும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி வாங்க கிளம்பலாம், வீட்டில் சும்மா தானே இருக்கிறோம், போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு ஈவினிங் ஒரு அவுட்டிங் போயிட்டு வந்தோம். போகும்போதே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ரீனிஸாக எவ்வளோ பார்க்க அழகாக இருக்குது. டாக்டர் ட்ரீட்மெண்ட்டு முடிஞ்சிருச்சு மேலே வீதியில். முடிஞ்ச பிறகு சரி மேலே வீதியை இப்படியே பார்த்துக்கிட்டே போவோமே அப்படின்னு சொல்லி மேலே வீதி கடத்தோர பார்த்துக்கிட்டே போனோம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தீபாவளி டயத்துலலாம் இங்கே வரவே முடியாது, ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். சிதம்பரம்னாலே கவரிங் ரொம்ப ஃபேமஸ். கவரிங் பார்க்க நல்லாயிருக்கும். இங்கே கவரிங் நல்லாயிருக்கும், கோல்டு டிசைன் மாதிரியே இருக்கும் பார்க்க. எப்படி இருக்குது பாருங்கள். சிதம்பரம் நடராஜ கோயில் ஃபேமஸ், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மேலே வீதி பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு ஜொலிப்பாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரி என்ன சும்மா பார்த்துக்கிட்டே போகிறீங்க, கஸ்தூரி பாய் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. சரி போய் பார்ப்போம். அம்மாவும் வந்து தொழுகிறதுக்குள்ளே ஷால் கேட்டிருந்தாங்களா, சரி கஸ்தூரி பாயில் ஒரு என்ட்ரட் போடுவோம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். போய் உள்ளே போய் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவையான ஷால் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ஷால் பெரட்டி பார்த்தோம். பார்த்ததில் பிங்க்கு தான். கேர்ள்ஸ்னாலே அந்த பிங்க் அட்டாச்சு ஆகிடும். அம்மாவுக்கும் ரொம்ப பிங்க்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு 2-3 ஷால் வாங்கிக்கிட்டு, ஏன்னா பிங்க்காக தான் நான் செலக்ட் பண்ணிகிட்ருக்கேன், அம்மாவுக்கு பிங்க்கு தான் ரொம்ப பிடிக்கும். சரி ஒரு 2-3 ஷால் வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லி காட்டன் ஷால் வாங்கியாச்சு. தொழுகிறதுக்கு இந்த காட்டன் ஷால் தான் ரொம்ப யூஸாக இருக்கும். நீங்கள் யார் யார் காட்டன் ஷால் போட்டு தொழுவீங்க? க்ரீனும் அழகாக இருந்துச்சு. சரி ஒரு 2-3 ஷால் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்தால் நூதனம் என்ன என்ன பார்க்காத போகிறீங்கன்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. சரி உள்ளே என்ட்ரு பண்ணுவோம், வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஏதோ 1-2 வாங்கிக்கிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி உள்ளே என்ட்ரானோம். என்ட்ராகி தேவையான பொருட்கள் கொஞ்சம் வாங்கினோம். பிஸ்கட் ஐட்டம் கொஞ்சம் வாங்கினோம். அப்புறம் கிராசரியில் டீ தூள் கொஞ்சம் வாங்கினோம். டீ தூள், காஃபி தூள், அப்புறம் இந்த லிக்யூட் ஐட்டம் அது கொஞ்சம் வாங்குச்சு. என்ன தேவையோ அந்த கிராசரி கொஞ்சம் வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே நூதனத்தை அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்துட்டு, நூதனம் ஷாப்பிங் சிதம்பரத்தில் ரொம்ப ஃபேமஸ். எல்லாம் வாங்கிக்கிட்டு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. சோப்பு வாங்கிக்கிட்டோம். சோப்பு வாங்கிட்டு ஷாம்பு பார்த்தோம். ஷாம்பு என்ன ஷாம்பு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஷாம்பு வாங்கிக்கிட்டு சரி அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே பார்த்தோம். ஷாம்புனாலே பேண்டின் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே யூஸ் பண்ணுறது பேண்டின் யூஸ் பண்ணுவோம். சரி அதில் ஒன்று வாங்கிக்கிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் பில் போடுறது தான் பெரிய வேலை. அதுக்கு க்யூவில் நின்று அப்புறம் பில் போட்டு எல்லாம் வாங்கியாச்சு. சரி பில்லு எவ்வளோடா வரும்னு அப்படியே ஷாக்காக நின்றோம். பில் போட்டாங்க.
நூதனத்தில் வாங்குறது பெருசு இல்லை, பில்லுக்காக க்யூவில் நிற்கிறது தான் ரொம்ப பெருசு. பில் கவுண்டரோட முடிச்சுட்டு வெளியில் வந்தோம். ஃபேமஸ் ஜிகர்தண்டா. சரி என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் ஜிகர்தண்டா சாப்பிட்டுட்டு, மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா, சரி நல்லா ஜில்லுன்னு ஒன்று சாப்பிட்டுட்டு அப்புறம் வெளியாகிட்டோம். சிதம்பரத்துக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நைட் ரிட்டர்ன் ஆயாச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரிப் போவீங்களா? சரி, என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.